ஹலோ வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் டு சேலம், சேலம் தான் நாங்கள் போக போகிறோம். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறோம். தைப்பூசமும் ஒன்று. அதோட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரி. லாஸ்ட்டாக அந்த வீடியோ வந்து லாஸ்ட்டில் பாருங்கள். வெட்டிங் ஆனிவர்சரி செலப்ரேஷன் பண்ணியிருப்போம். அதை வந்து ஃபுல்லாக வீடியோவில் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக எல்லா ஒரு பெண்களுக்கும் நம்ம லைஃப்பில் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து அப்பா அம்மாவுக்கு நம்மளோட பர்த்டேனா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு நினைப்பாங்க. ரெண்டாவது நம்மளுடைய கணவருக்கு வெட்டிங் ஆனிவர்சரி ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரோட லைஃப்லேயும் நடந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி என்னோடய லைஃப்பில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னே சொல்லலாம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த கோயிலெலாம். எங்கே தான் எப்படி இருந்தாலும் அவங்கவுங்க குலதெய்வ கோயிலில் வந்து சாமி கும்பிட்டா தான் அது ஒரு ரொம்ப ஃப்ரெஷ்னஸாக அந்த ஒரு வருஷம் டேவே ரொம்ப ஜாலியாக போயிருக்கும். அந்த மாதிரி தான் என்னோடய லைஃப்லேயும் ஏன் சாமிலாம் கும்பிட்டு நாங்கள் பெரம்பலூர்லேருந்து சேலம் வந்தோம்னாவே ஒரு ட்ரிப் போன மாதிரி தான். ரொம்ப லாங்கில் இருக்கிறோம். அதனால் ரொம்ப அதாவது சாமி கும்பிட்டுட்டு போனால் தான் ரொம்ப ஹாப்பிங்கிற மாதிரி. சரி, நம்ம எப்படியா இருந்தாலும் வந்து தான் கும்பிட்டாகணும் அப்படின்னு வருஷத்தில் 2 டைம் 3 டைம் முக்கியமான நாள் தான் வந்து கும்பிட்டு போவோம். எல்லா நாளும் வர முடியாது இல்லைங்களா? அது மாதிரி தான் ஏன்னா ஃபேமிலியாக வந்திருந்தோம். சாமிலாம் கும்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் கோயிலில் வந்து எங்களுடைய குலதெய்வ கோயில்லையும் சாமி கும்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ரொம்ப அன்னைக்கு ஃபுல்லாக வந்து அந்த டேவே ரொம்ப ஹாப்பினஸ் தான். எப்போதுமே அந்த கோயிலுக்கு வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்தாவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஆயிடுவோம். அந்த மாதிரி தான் எனக்கும். நீங்களாம் எப்படி அவங்கவுங்க குலதெய்வ கோயிலுக்கு போனால் தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் அடுத்தடுத்து என்ன அப்படிங்கிறது. எனக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா நான் வந்து 10K சப்ஸ்கிரைபருக்காக வெயிட்டிங்கில் இருக்கேன். அதுக்கு வந்து நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். அது என்னுடைய கடவுளை டைம் அதான் நான் சொன்னேன், சீக்கிரம் நான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என் லைஃப்பில் ஃபஸ்ட்டு அச்சீவ்மெண்ட்டு அப்படின்னா இந்த 10K subscriber reach பண்ணிட்டுனா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அதையும் ஒரு கோரிக்கை சொல்லிட்டு கிளம்பிட்டேன். நாங்கள் வந்திருந்த டைமில் குழந்தைக்கு வந்து ஒரு குழந்தை இடைக்கிட போட்டிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக அதெல்லாம் பார்த்துட்டு சாமியெலாம் கும்பிட்டு வந்தாச்சு. ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் என்னங்கிறத பார்த்தீங்கன்னா, அடுத்து நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி கோயிலுக்கு வந்தேன்னா உங்ககிட்ட நான் அடுத்தடுத்து நான் என்ன வெளியில் எங்கே போகிறேனோ, எல்லாம் ஒரு ட்ரிப் மாதிரி போனேன்னா கோயிலுக்கு இந்த மாதிரி போனேன்னா நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். எனக்கு ஆதரவு கொடுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இதெல்லாம் ஏன் உள்ளேயே முன்னாடியே நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதுக்காக தான் சரி இதை சொல்லிடலாம். மெயினாக ஃபஸ்ட்டு என்னங்கிறத இந்த மாதிரி சொல்லிடலாம் அப்படிங்கிறது தான். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு கேக், Boobathi.Amsavalli அப்படின்னு சொல்லிட்டு 11வது வெட்டிங் ஆனிவர்சரி கேக் வெட்டியாச்சு. கேக் வெட்டிட்டு அப்படியே அது ஒரு சின்ன செலிப்ரேஷன் பண்ணோம் இல்லைங்களா, அதனால தான் சரி குட்டியாக ஒரு செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமா வந்து என் மேலே எந்த அளவுக்கு அன்பு வச்சுருக்காரு அப்படிங்கிறத இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆன மாதிரி இருக்குது. ஆனால் எங்களுக்கு 10 வருஷம் முடிஞ்சு 11வது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹாப்பி. இவ்வளோ வாழம் வாழ்ந்துட்டோமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவரால் எனக்கும் என்னால் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னை சுற்றி உள்ளவங்களோட பிரச்சனை இருக்கும், ஆனால் இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி தான் லைஃப்பில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணி வந்தாலும் நாங்கள் ரொம்ப ரொம்ப.